வணக்கம். வணிகத்தின் அடித்தளம், மார்க்கெட்டிங், நிதி இவற்றை பற்றி அறிந்த பிறகு அடுத்து வணிகத்தை எப்படி வளர்ப்பது என்பதை பார்ப்போம். இன்று நாம் பார்க்க போவது வணிக வளர்ச்சி குறித்த பத்து தங்க குறிப்புகள். முதல் குறிப்பு, புதுமையை சோதித்து பார்த்தல். புதிய கருத்துக்களை எப்போதும் சோதிக்கவும். வணிக வளர்ச்சிக்கு புதிய கருத்துக்கள் தான் எரிபொருள். ஆனால் ஒவ்வொரு புதிய ஐடியாவுக்கும் பெரிய முதலீடு தேவைப்படும் என்று அர்த்தமில்லை. சிறிய அளவில் தொடங்கி சோதித்து பாருங்கள். உதாரணமாக, ஒரு புதிய தயாரிப்பை முதலில் சில வாடிக்கையாளர்களிடம் டெஸ்ட் செய்யுங்கள். அவர்களின் பின்னூட்டத்தின் அடிப்படையில் அதை மேம்படுத்துங்கள். புதிய கருத்துக்களை சோதிப்பதால் பெரிய தவறுகள் செய்வதை தவிர்க்க முடியும். இரண்டாவது குறிப்பு, சந்தையின் குரலை கேட்டல். சந்தையின் தேவைகளை கேளுங்கள். உண்மையில் உங்கள் வாடிக்கையாளர்கள் என்ன விரும்புகிறார்கள்? அதை அறிய சந்தையை கவனிக்க வேண்டும். அவர்கள் என்ன பிரச்சனைகளை சந்திக்கிறார்கள், எந்த தீர்வுகளை தேடுகிறார்கள்? சமூக ஊடகங்கள், கருத்து கணிப்புகள், நேரடி உரையாடல்கள் மூலம் இதை அறியலாம். சந்தை சொல்வதை கேட்டு உங்கள் தயாரிப்புகளையும் சேவைகளையும் அதற்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளுங்கள். மூன்றாவது குறிப்பு, வாடிக்கையாளர் கருத்தின் முக்கியத்துவம். வாடிக்கையாளர் கருத்து முக்கியம். உங்கள் வாடிக்கையாளரின் கருத்து தங்க கட்டி போன்றது. அவர்கள் சொல்வதை கவனமாக கேளுங்கள். அவர்களின் விமர்சனங்கள் கூட மதிப்பு மிக்கது. ஒவ்வொரு கருத்தும் உங்கள் வணிகத்தை மேம்படுத்த ஒரு வாய்ப்பு. வாடிக்கையாளர்களின் கருத்தை தொகுத்து அதை ஆய்வு செய்து உங்கள் வணிக முடிவுகளில் பயன்படுத்துங்கள். இது வாடிக்கையாளர்களை மதிக்கிறோம் என்பதை காட்டும். நான்காவது குறிப்பு, தொழில்நுட்பத்தை தழுவுதல். தொழில்நுட்பத்தை பயன்படுத்துங்கள். இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தாத வணிகம் பின்தங்கியே இருக்கும். எளிய எக்ஸல் சீட்டிலிருந்து ஏஐ வரை தொழில்நுட்பம் உங்கள் செயல்திறனை பெருக்கும். இன்வென்ட்ரி மேலாண்மை, வாடிக்கையாளர் தொடர்பு, விற்பனை பகுப்பாய்வு எல்லாவற்றிற்கும் தொழில்நுட்ப கருவிகள் உள்ளன. உங்கள் வணிகத்தின் தேவைகளுக்கு ஏற்ப தொழில்நுட்பத்தை தழுவிக்கொள்ளுங்கள். ஐந்தாவது குறிப்பு, உலகளாவிய சிந்தனை. உலக அளவில் யோசிக்கவும், உள்ளூர் அளவில் செயல்படவும். உங்கள் வணிகத்தின் சாத்தியக்கூறுகளை உள்ளூர் வரம்புக்குள் மட்டும் பார்க்காதீர்கள். உலகளாவிய சந்தைகளை பற்றி சிந்தியுங்கள். ஆனால் உங்கள் செயல்பாடுகள் உள்ளூர் தேவைகளுக்கு ஏற்றவாறு இருக்க வேண்டும். ஒரு தயாரிப்பை உலகளவில் விற்கலாம் என்று சிந்தியுங்கள். ஆனால் உள்ளூர் சந்தைப்படுத்தல் மூலம் தொடங்குங்கள். இந்த சமநிலைதான் நவீன வணிக வெற்றியின் ரகசியம். ஆறாவது குறிப்பு, தொடர்ச்சியான கற்றல். கற்றலை ஒருபோதும் நிறுத்த வேண்டாம். வணிக உலகில் மாற்றங்கள் தொடர்ந்து நடக்கின்றன. புதிய தொழில்நுட்பங்கள், புதிய சந்தை போக்குகள், புதிய வாடிக்கையாளர்களின் விருப்பங்கள் இவற்றை பற்றி தொடர்ந்து கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். புத்தகங்கள் வாசியுங்கள், வலைஞர் ஊடகங்களை பாருங்கள், பட்டறைகளில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் அறிவை புதுப்பித்துக் கொண்டே இருங்கள். ஒரு வணிகர் என்ற முறையில் உங்கள் வளர்ச்சியே உங்கள் வணிக வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ஏழாவது குறிப்பு, பெரிய லட்சியங்கள், சிறிய படிகள். பெரிய நோக்கம் இருந்தால் சிறிய படிகள் எடுத்தால் கூட வெற்றி. பெரிய லட்சியங்கள் வைத்திருப்பது நல்லது, ஆனால் ஒரே நாளில் அதை அடைய முடியாது. சிறிய நிலையான படிகளில்தான் வெற்றி வரும். உங்கள் பெரிய இலக்கை சிறிய அளவிடக்கூடிய இலக்குகளாக பிரிக்கவும். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் உங்களை பெரிய இலக்கிற்கு நெருங்க வைக்கும். சிறிய படிகள் எடுப்பதால் தவறுகளை சரி செய்யவும் திசை திருப்பவும் வாய்ப்பு கிடைக்கும். எட்டாவது குறிப்பு, தவறுகளிலிருந்து கற்றல். தவறுகளை ஏற்றுக்கொண்டு கற்றுக்கொள்ளுங்கள். வணிகத்தில் தவறுகள் நிகழும், ஆனால் அந்த தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்வதில்தான் வெற்றி உள்ளது. ஒரு தவறு நடந்தால் அதை மறைக்காமல் அதை ஒரு கற்றல் அனுபவமாக மாற்றுங்கள். எங்கு தவறு நடந்தது, ஏன் நடந்தது, அதை எப்படி தவிர்க்கலாம் என்று ஆய்வு செய்யுங்கள். தவறுகளை ஒப்புக்கொள்வது பலவீனமல்ல, பலமான அடையாளம். ஒன்பதாவது குறிப்பு, நெட்வொர்க்கிங் சக்தி. நெட்வொர்க்கிங் வணிகத்திற்கு உயிர். ஒரு வணிகம் மட்டும் தனியாக வளர முடியாது. மற்ற வணிகர்கள், விநியோகஸ்தர்கள், வாடிக்கையாளர்கள், மென்டார்கள் ஆகியோருடன் உறவுகளை வளர்த்து கொள்ளுங்கள். நெட்வொர்க்கிங் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுங்கள். இந்த உறவுகள் புதிய வாய்ப்புகள், புதிய கருத்துக்கள், புதிய கூட்டு சேர்ப்புகளை நோக்கி வழிவகுக்கும். நெட்வொர்க்கிங் என்பது உங்கள் வணிகத்திற்கு உயிரூட்டும் ஒரு செயல்முறை. பத்தாவது குறிப்பு, நேர வேளாண்மை. நேரத்தை மதியுங்கள். வணிகத்தில் நேரம் பணத்தை விட முக்கியமானது. ஒவ்வொரு நிமிடத்தையும் பயனுள்ள முறையில் பயன்படுத்துங்கள். முக்கியமான பணிகளை முதலில் செய்யுங்கள். திட்டமிடுங்கள். தேவையற்ற கூட்டங்கள், தடங்கல்கள் இவற்றிலிருந்து தப்பிக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வளவு திறமையாக உங்கள் நேரத்தை நிர்வகிக்கிறீர்களோ அவ்வளவு திறமையாக உங்கள் வணிகத்தை நிர்வகிக்க முடியும். இந்த பத்து வணிக வளர்ச்சி குறிப்புகளும் உங்களுக்கு வணிகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல உதவும். இந்த கருத்துக்களை பயன்படுத்தி உங்கள் வணிகத்தை தொடர்ந்து வளர்த்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்க. நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.